10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வங்கதேசத்தில் நிலவும் பதற்றத்தால் அங்குள்ள இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் தாக்குதலுக்கு ஆளாகியிருப்பதாகவும் இந்திய அரசு இதில் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் RSS வலியுறுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசு கொண்டு வந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்ததை தொடர்ந்து அங்கு போராட்டம் வெடித்தது. இது நாளடைவில் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வன்முறையாக மாறியது. இதையடுத்து ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். அங்கு ராணுவம் அமைத்துள்ள இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் பதவியேற்றார். ஆனால் அங்கு இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் தொடர்கிறது. இதை கட்டுப்படுத்த இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என RSS வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக RSS வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தால் அங்குள்ள இந்துக்கள், புத்த மதத்தினர் மற்றும் பிற சிறுபான்மையினரின் நிலை குறித்து RSS தொடர்ந்து கவனித்து வருகிறது. இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையின பெண்கள் மீது நடத்தப்படும் கொடூர தாக்குதல், கொலை மற்றும் கொள்ளை முதலியவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. ஹிந்து கோவில்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை RSS வன்மையாக கண்டிக்கிறது. இவ்வாறான சம்பவங்களை தடுக்க வங்கதேசத்தில் அமைந்துள்ள புதிய அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அங்குள்ள சிறுபான்மையினரின் நலன் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும் RSS கேட்டுக்கொள்கிறது. இந்த பதற்றத்தை தணிக்க உலக நாடுகளும் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளும் வங்கதேச சிறுபான்மையினரின் நலனுக்காக குரல் கொடுக்க வேண்டும். ஒரு நட்புறவு நாடாக வங்கதேச சிறுபான்மையினரை காக்க இந்திய அரசு இதில் உடனடியாக தலையிட்டு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று RSS அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.